வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நமது சிவவாக்கியர் சிவவாக்கியர் பாட்டை மாதிரி யாருமே நம்மளை திட்டினதில்லை. போட்டு திட்டோ திட்டுன்னு திட்டுறாரு. எப்படிலாம் திட்டணுமோ அப்படிலாம் திட்டுறாரு. சிரிக்கிறாரு வேறு, அதை பார்த்து நம்மளை பார்த்து சிரிக்கிறாரு. ஏன் அப்படின்னா நம்ம அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமா. என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஓமைகால்னு வேறு சொல்கிறாரு, கால்நடைகள் வேறு சொல்கிறாரு. சாவதான தத்துவ சடங்கு செய்யும் ஊமையால் தேவர் கல்லும் ஆவாரா சிரிப்பதென்று என் செய்வேன் அப்படிங்கிறார். கடவுள் வந்து கல்லா இருப்பானா? ரொம்ப யோசிச்சு பாருங்க. கடவுள் வந்து கல்லா இருக்க முடியுமா? கல்லா இருந்தானா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு இடத்துல இருக்கிற கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறான் அப்படி என்றால் அவனுக்கு வந்து உருவம் இருக்குமா? இருக்கவே இருக்காது. அவன் வந்து உருவம் இல்லாதவனாக தான் இருக்க முடியும். உருவம் இல்லாதவனால தான் எல்லா இடத்துலையும் அண்ட சராசரத்திலையும் இருக்க முடியும். ஏன்னா நட்சத்திரங்கள் கோள்கள் ஒன்றோடு ஒன்று மோதாத தனிச்சையாக இயங்கிட்டு இருக்குதுன்னா, ஒரு உருவம் இருந்தால் கடவுளுக்கு எல்லா இடத்துலையும் இருக்க முடியுமா? நான் இங்கே இருக்கிறேன்னு வச்சுக்க, இப்போ இன்னொரு இடத்துல நான் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்போ உருவம் இல்லாத கடவுளுக்கு நாம் உருவத்தை கொடுத்தது எதுக்காக அப்படின்னா தெரியறதுக்கு தான். ஏன்னா இதுதான் கடவுள், ஒரு பக்தி, ஒரு ஒழுக்க நெறி வரத்துக்கு தான் அந்த சிலைகளை வடிவமைச்சார்களே தவிர வேற எதற்காகவும் இல்லை. ஏன் அப்படின்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நாம் வந்து பொம்மை வாங்கி கொடுத்து இதுதானா கரடி, இதுதானா புலின்னு சொல்லுவோம். எதுக்கு? சின்ன வயசில் தெரியாததுக்கு. அதே பெரிய வயசாகி ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு இந்தாடா தங்கம் புலி சிங்கம் நீ விளையாடுவீல அது அப்படி கொடுத்தா அவன் என்ன சொல்லுவான்? பாப்பா தெரியுற சிங்கம் புலிலாம் காட்டில் இருக்குது அப்படிம்பான். சிரிப்பானா? சிரிக்க மாட்டானா? அப்பா அவன்கிட்ட போய் கரடி பொம்மையும் சிங்கம் பொம்மையும் வாங்கி கொடுத்தா என்ன பண்ணுவான்? சிரிப்பான். அது மாதிரி ஒரு அறிவு வளர்றதுக்கு மட்டும்தான் கடவுளை, அதாவது அந்த கற்சிலைகளை வழிபடணுமே தவிர அறிவு வளர்ச்சி அடைந்தால் இறைவன் நமக்குள்ளாரே இருக்கிறான் அப்படிங்கிறத வந்து நாம் ஆராயணும். அதுக்கு தான் மூவரும் அறிய ஒண்ணாத முக்கண்ணன் முதற் கொழுந்து காவலாக உம்முள்ளே கலந்திருப்பான் பாருமேன் அப்படிங்கிறார். அதாவது யாரு? பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேராலையும் அறிய ஒண்ணாத முக்கண்ணன் முதற் கொழுந்து காவலாக உம்முள்ளே கலந்திருப்பான் பாருமே. நமக்குள்ளாரையே கலந்துருக்கிறானா, நம்மளுக்கு தான் தெரியல. எப்போ தெரிஞ்சு என்ன நடக்குமே தெரியல. எப்படி கலந்துருக்கிறான்? நம்ம தூங்குறோம்ல, தூங்குறப்ப நம்ம என்னாச்சும் தெரியுதா? ஆனால் தூங்காமல் நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்குது.
என்னத்தை கவனிக்குது? நாம் சாப்பிட்றோம்ல, எது எதையோ சாப்பிட்றோம். வந்தது போனது வந் ஆகாது ஆனது எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்டு படுத்துக்கிறோம். படுத்துட்டா நைட்டு மழை பெஞ்சாலும் தெரியல, இடி இடித்தாலும் தெரியல, ஒன்றும் தெரியல. காலைல ஏஞ்சி பார்த்தா தான் தெரியுது, ஓ மழை பேஞ்சிருக்குதா. அந்த அளவுக்கு மயங்கி போய் கிடக்குறோம். அப்படி கிடந்தாலும் நமக்குள்ளாரே காவலாக இருந்து நாம் சாப்பிட்ட சாப்பாடை உணவை பிரித்து ஜலமாக மலமாக ரத்தமாக சத்தியாக பிரித்து ரெடியாக வச்சுக்கிறான். தூங்கி ஏஞ்சா தான் தெரியுது, ஆஹா மழை பேஞ்சிருக்குதா. அந்த அளவுக்கு மயங்கி போய் கிடந்தாலும் நமக்குள்ளாரியே இருந்து காவலாக இருப்பான் பாருமே. நமக்குள்ளாரியே இருந்து எல்லா செயல்களுக்கும் பொறுத்திருந்து நாம் என்னென்ன பண்ணினாலும் அத்தனையும் தாங்கிக்கிட்டு இந்த உடல் உறுப்புகளை இயக்கிக் கொண்டு அப்படியே நம்மளுக்கு காவலாக இருக்கிறான். ஒரு நாளும் நம்மளை கவனிக்கிறதே கிடையாது. நாம் தான் மற்றவங்களை கவனிச்சிக்கிட்டு இருக்கிறோமே ஒழிஞ்சு அவன் யாரையுமே கவனிக்கல. நம்மளை மட்டும் கவனிச்சிக்கிட்டு இந்த உடல் உறுப்புகளை கரெக்டாக வழி நடத்திக்கிட்டு இருக்கிறான். அவனும் எவ்வளோ நாளைக்கு தான் பார்ப்பான். கண்டதையும் நம்ம சாப்பிட்டு அப்புறம் என்னைக்காச்சும் எதையே ஒரு உறுப்பு கெடுத்து போடுறான். அப்போ தான் தெரியுது, ஆஹா உடம்பு கெட்டு போயிடுச்சு. அப்போ என்ன பண்ண முடியும்? அதுக்கு தான் பாட்டன் திட்டுறான், வேற எதுக்கு திட்டுறான்? உடம்பை எடுத்ததே அதான் அவை பாட்டி அந்த கிழவிக்கு எப்படி தான் அறிவு வேலை செய்தே தெரியல. உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பினில் உத்தமனைக்கான். இந்த உடம்பு எடுத்தது எதுக்குடா அப்படின்னா, உடம்புக்குள்ளே இருக்கிற இருக்கிற இறைவனை பார்க்கறதுக்கு தானா எடுத்தது. நாம் வேற எது எதுக்கோ எடுத்தோம்னு நினச்சிக்கிட்டு வேற எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கிறேன்டா. உடம்பு எதுக்கு கொடுத்ததுன்னா உடம்புக்குள்ளே இருக்கிற இறைவனை பார்க்கறதுக்கு தான் இந்த உடலை கொடுத்தான். மனித பிறவியே அதுக்கு தாங்கிறது நம்மளுக்கு தெரிய மாட்டேது. அந்த கிளவி தெரிஞ்ச அறிவுக்கோ நாம் எவ்வளவோ அறிவுங்கிறோம், என்னென்னமோ கண்டுபிடிக்கிறோம். ஆனால் இதை மட்டும் கண்டுபிடிக்கிறத விட்டுறோம். என்னத்தா உடலுக்குள்ளார இயங்கிக்கிட்டு இருக்குதுடா, எப்பட்றா தனியாக இயங்கும்? அதுக்கு என்ன கரண்ட் யாரா கொடுக்கறது, ஜீரணம் கிரைண்டர் யாரா கொடுத்து, கிரைண்டருக்கு யாரா சுவிட்சை போட்டது, எப்பட்றா மாவு அரைக்கிறது, எப்பட்றா அரைச்சி பிரிக்கிறதுங்கிறது ஒரு நாளும் பார்க்குறதே கிடையாது. ஆனால் அது கரெக்டாக செய்யுது. மலத்தை தனியாக பிரிக்குது, ஜலத்தை தனியாக பிரிக்குது, ரத்தத்தை தனியாக பிரிக்குது, சக்தியை தனியாக பிரிக்குது. யார் இதெல்லாம் செய்கிறது? ம் நம்ம செய்ய முடியுமா? நாம் ஒரு வேலையை சொன்னால் பல கவனத்தை வச்சு எங்கேயோ கோட்டை விட்டுறோம். ஆனால் அது கரெக்டாக செய்யுது. கிரகங்கள் கரெக்டாக இயங்குது, ஒன்றோடு ஒன்று மோதாத இயங்கிட்டு இருக்கு. அத்தனை கிரகங்களையும் இயக்கிட்டு இருக்கிறான். ஏதாச்சும் ஏதாச்சும் போய் இடிக்குதா? எதுலேயுமே இடிக்கிறதில்ல. தன்னை தானே சுற்றிக்குது, எல்லாத்தையும் சுற்றி வருது. அது மாதிரி இந்த உடலில் இருக்கிற இறைவன் நமக்குள்ளாக இருந்து நம்மளுக்கு காவலாக இருக்கிறான் பாருமே அப்படிங்கிறார். எப்போ நம்ம பார்க்க போகிறோமோ ஒன்றும் புரியல. பாட்டன் எழுதி வச்சதெல்லாம் வீணாக போயிருமே என்ன தெரியல. இப்படியே காலம் வீணாக போயிட்டுனா ஒன்றுமே பண்ண முடியாது. பார்க்குறவரையும் பார்ப்பான், எவன் நாளைக்கு எவனும் பார்ப்பான். பார்க்குறவையும் பார்த்துட்டு டாட்டான்னு காமிச்சிட்டு போயிடுவான். அதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இருக்கும் காலத்தில் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தான் ஆகணும். ஏன்னா வாழ்கிற வாழ்க்கைக்கு வந்து பொருளாதாரம் அவசியம்தான். ஆனால் பொருளாதாரமே வாழ்க்கையாக இருந்தோமா இந்த உடல் வீணாக போயிடும். இந்த உடல் எடுத்ததுக்கு எதுக்குமே புரோஜனம் இல்லாத போயிடும். அதனால் வந்து குடும்பம் எல்லாத்துக்கும் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக அவங்களுக்கு என்ன இயன்ற உதவி, இயன்றது என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு உடலுக்குள்ளே இருக்கிற இறைவனை கவனிக்கணும். ஏன்னா இறைவன் இல்லைன்னா நம்ம உடல் இருக்க இருக்காது. இறைவன் இருக்கிறதுனால தான் நம்ம பேசுகிறோம், போகிறோம், வரோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் தூங்குறப்ப உடல் கம்முன்னு படுத்துக்குது இல்லை. ஆனால் படுத்திருந்தாலும் நம்மளை உயிர் இருக்குது இல்லை. உயிர் எப்படி இருக்கும்? இறைவன் இருக்கிறதுனால தான் உயிர் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த உடலை பாதுகாப்போம். இந்த உடலுக்கு சரியான உணவு கொடுப்போம். ஏன்னா சரியான உணவு இருந்தால் தான் இந்த உறுப்புகள் வந்து சரியாக இயங்கும். ஓரளவுக்கு இந்த உறுப்புகளுக்கு வேலை கொடுக்கணும். ஓவராக வேலை கொடுத்தா எந்த மனிதனாலும் தாங்க முடியுமா? அது மாதிரி இந்த உறுப்புகளுக்கும் சரியான உணவு, அந்த உறுப்புகளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம கொடுத்தோமா உடல் என்றைக்குமே ஆரோக்கியமாக இருக்கும். உடல் கெடுறதுக்கு காரணமே நாம் எதுவோ வந்தது போனது எல்லாத்தையும் சாப்பிட்றதுனால தான் உடம்பு கெடுது. அவனும் எவ்வளோ நாளைக்கு தான் பார்ப்பான், பார்க்க வரையும் பார்த்துட்டு ஏதோ சின்ன பிரச்சனையை தூண்டி விட்டுறான். அப்போ நம்ம ஒன்றுமே பண்ண முடியாத போயிடும். அதனால் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த பாடலில். நன்றி, வணக்கம்.